வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ கணேஷ்கண்ணன். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறது லக்னம் நான்காம் இடம். ஸோ சுகஸ்தானம் என்ன விதமாக இருக்கும் அப்படின்றத மேசத்துலேருந்து துலா லக்னம் வரைக்கும் பதிவு பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையான வீடியோவாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நம்ம இந்த வீடியோ பதிவில் லக்னம் நான்காம் இடம் அப்படின்ற சீரியஸில் விருச்சிக லக்னத்திற்கு என்ன விதமான சுகநலன்கள் இருக்கும், அவர்கள் தாயார் எப்படி, அவர்களுடைய வீடு வாகன வசதிகள் எப்படி இருக்கும் அப்படின்றதை கவனிக்க போகிறோம். ஸோ காலச்சக்கரத்தின் எட்டாம் இடம் விருச்சிகம் அப்படின்ற போதே பல்வேறு விதங்களில் சிரமங்களை அனுபவிக்கக்கூடிய ஜாதக அமைப்பினாக இருப்பாங்க. ஏமா விருச்சிகம்ன்றது காலச்சக்கரத்தின் எட்டாம் இடம்ன்ற போது அவமானம், கண்டங்கள், ஒரு கிரிட்டிக்கலான பொசிஷனில் அவங்க பிறவியாக இருக்கும் அப்படின்றதை மூல நூட்கள் எல்லாத்துலேயுமே விவரிச்சிருக்க. ஸோ இந்த இடத்துல அவர்களுடைய சுகம் ஏதாவது ஒரு வகையில் நன்மையாக இருக்குமா, அவர்கள் தேடிக்கொள்ளக்கூடியது நல்லா இருக்கா அப்படின்றதையும் நம்ம கவனிக்கணும். ஸோ விருச்சிக லக்னத்திற்கு நான்காம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பம் அப்படின்றது வந்துடும். கும்பம்ன்றது ஸ்திரராசி, காற்று ராசி, சனியுடைய ஆட்சி வீடு. அங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை பார்த்தோம்னா லக்னாதிபதி நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம், மூன்று நான்கு பாதங்கள் செவ்வாயோடைய நட்சத்திரம், ராகுவின் நட்சத்திரம் சதய நட்சத்திரம், பூரட்டாதி இரண்டு ஐந்து கூடிய பூரட்டாதி நட்சத்திரம். சரி, இந்த இடத்துல நம்ம ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பண்ணும்போது அது காற்று ராசியாக இருக்குது, போகங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மையில் இருப்பாங்களே, இவர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஆற்றல் மிகுந்த நபர்களாக இருப்பாங்களே அப்படின்னு நம்ம கவன கவனிச்சோன்னா எதிர்மறையான விளைவுகளை இந்த லக்னங்கள் பெற்றுட்டு இருப்பாங்க. எப்பவுமே விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு ஏன் அந்த இடத்துல பிரச்சனைகள் இவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையாக அவர்களுக்கு செவ்வாய் சனியுடைய பகை நிலை வரும்போது சுகஸ்தானத்தை வழி நடத்தக்கூடியவன் சனியாக இருக்கான். ஒரு மனிதனுக்கு சுகங்களை வழி நடத்தக்கூடியதில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கும் சனிக்கும் ஒரு பகையான உணர்வுகள் கொடுக்கும். தன்னுடைய வாழ்நாளில் தான் இருக்கக்கூடிய இடத்தை கூட விட்டுட்டு ஓடக்கூடிய தன்மையில் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த விருச்சிக லக்னம் அதுதான் ஓடிடுவாங்க. வாழ்க்கையில் சந்தோஷமான ஒரு சூழல் இல்லாமல் குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. தாயாரோடையும் இணக்கம் இருக்காது, தகப்பனாரோடையும் இணக்கம் இருக்காது, உடன் பிறந்தவர்கள்ட்டையும் இணக்கம் இருக்காது. எல்லா இடத்துலையுமே விலகி வாழக்கூடிய மென்டாலிட்டி வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது காரணம் என்னென்னா, விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இட சகோதர ஸ்தானமாகவும் சனி வருது. நான்காம் இடம் தாயார் ஸ்தானம், வீடு, மனை, வாகனம் அப்படின்ற ஒரு சுகஸ்தானத்துக்கும் சனி ஆதிபத்தியமாக வரனால ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் ஆகிட்டே இருப்பாங்க. இதை பார்க்கக்கூடிய விருச்சிக லக்னம் நீங்கள் தயவு கூர்ந்து உங்களுடைய வாழ்க்கைக்குள்ள நடந்தால் பகிர்ந்துக்கலாம். ஸோ நான்காம் இடம் சுகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இவர்களை பொறுத்த வரைக்கும் தான் விரும்பக்கூடிய, தான் நேசிக்கக்கூடிய விஷயங்களை முதலாக இழக்க வேண்டிய நபர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு பொருள் மேலே அதிக பற்றுதல் வைக்கிறாங்களோ அதை அவர்களை விட்டு விலகிடக்கூடிய அமைப்பு, அந்த சுகங்களை பெற முடியாத ஒரு சூழலை அனுபவிக்கக்கூடியவர்கள் இந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களாக இருப்பாங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம இதுதான் எனக்கு இதுதான் சந்தோஷம் அப்படின்றத கூட நினச்சி கூட பார்க்க முடியாது.
இதற்கு காரணம், முழுமையான காரணம் இந்த சனி செவ்வாயோடைய காம்பினேஷன்ஸில் எதிர்மறை விளைவுகளை அதிகமாக ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். சரி, லக்னங்களில் நான் அங்கே இருக்க ஸ்திர லக்னத்தில் கும்பத்தில் உள்ள அதி அதிபதிகளுடைய நட்சத்திரங்களை கவனிச்சோம்னாலும் அவிட்ட நட்சத்திரம். ஸோ ஒரு ஒரு விஷயத்தை பிரச்சனையை அவர்களே தேடி தேடி அதை பெற வேண்டிய சூழலுக்குள் ஆட்படுவாங்க. ஒரு சு ஒரு சந்தோஷமான ஒரு உணர்வுகளை தேடி தேடி பெறக்கூடிய நபர்களாக இந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்க இருப்பாங்க. ராகுவின் நட்சத்திரம் எந்தாவது ஒரு வகையில் நம்ம சந்தோஷமாக இருந்தால் போதும்னு ஒரு திருப்தி அடைஞ்சிருவாங்க. அவங்களுக்கு சம்ப சந்தோஷத்தை எந்த வகையில் எப்படியாவது கிடைச்சா போதும் அப்படின்ற மன நிறைவுக்குள்ளே போய் இது பண்ணுவாங்க. அதுக்காக விளைவுகள் என்ன ஏற்பட்டாலும் அதை பற்றி கவலை பண்ண மாட்டாங்க. என்னுடைய லைஃப்பில் நான் சந்தோஷம் கிடைச்சது எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஷார்ட் டைம் சந்தோஷங்களை அனுபவிக்கக்கூடிய நபர்களாகவும் வந்துடும். அதே மாதிரி பூரட்டாச்ச பூரட்டாதி நட்சத்திரம் அங்கே இருக்குதுன்றது ரெண்டு அஞ்சு குடைவன். என்னடா இரண்டாம் இடம் ஐந்தாம் இடம் ஒரு சுபத்தன்மை வாய்ந்ததே, இது எப்படி நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தானே கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது காலச்சக்கரத்தின் ஒம்பது பன்னெண்டு கூடியவனால புத்தி நிலையற்ற தன்மைகளை கொடுத்துரும். அதனால தான் விருச்சிகத்தில் பிறந்தவங்க வந்து ரொம்ப அவஸ்தைப்படுற காரணம் வந்து பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் இடத்துல இருக்குது. தன்னுடைய வீட்டை விட்டுட்டு ஓடுறதுல தான் குறியாக இருப்பாங்க. எனக்கு இந்த உலக வாழ்க்கை, இந்த மனித வாழ்க்கையுடைய சந்தோஷங்கள் எதுவும் தேவையில்லை அப்படின்னு நினைக்கக்கூடியதில் மிகுதியாக இருக்கவங்க இந்த விருச்சிக லக்னம். அதற்கு காரணம் பூரட்டாதி நட்சத்திரம். ஒம்பது காலச்சக்கரத்தின் ஒம்பது பன்னெண்டாம் இடம், பன்னெண்டு ஒம்போதாம் இடம்ன்றது நீண்ட தூர பயணங்கள், பன்னெண்டாம் இடம்ன்றது விரயம், ஒரு இடத்த விட்டுட்டு வெளியே போகணும் அப்படின்ற எண்ணங்களை அதிகமாக கொடுக்கக்கூடியது. மிக நேர்மையான நேர் ஆர்த்தி நேர் நேர்த்தியான ஆற்றல் கொண்ட நபர்களாக இந்த விருச்சிக லக்னம் இருக்கிறதுக்கு காரணம் இந்த இரண்டு ஐந்து கூடியவனாக வந்துடும் விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவர்களை தாயார் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த மூலாதாரமான ஒரு விஷயங்களை அதிகமாக பின்பற்றக்கூடிய நபராக இருப்பாங்க. ரொம்ப ஆக்டிவான பர்சனாக இருப்பாங்க. என்னென்னா கும்பம் அப்படின்றது சனின்னு வரும்பொழுது அந்த இடம் சரலக்னமாக இருக்கும் பொழுது, சாரி ஸ்திரலக்னமாக இருந்து காற்று ராசியாக இருக்கனால கண்டிப்பான முறையில் அவர்கள் தாயார் ரொம்ப ஆற்றல் கொண்ட நபராக இருப்பாங்க. ஏமா மேக்சிமம் விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுடைய தாயாரை பார்த்தீங்கன்னா ரொம்ப துரு துருன்னு ரொம்ப எப்பயுமே ஆக்டிவாக இருக்கக்கூடிய சென்ஸை வந்து வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஆனால் கொஞ்சம் குழப்பவாதிகள். ஏன் அப்படின்னா அந்த இடத்துல ராகு நட்சத்திரம் பலம் பெற்றிருக்கனால தாயார் எந்த விதத்திலேயாவது அந்த விருச்சிக லக்னத்தை சார்ந்த நபரை பாதிப்புக்கு உள்ளாக்குவாங்க. காரணம் என்னன்னா அங்கே ராகு நட்சத்திரம் இருக்கனால தன்னுடைய கருத்துக்களுக்கு எதிர்மறையான கருத்துக்களை அவங்க உள்வாங்கக்கூடிய சக்தி அவங்களுக்கு ஏற்படாது. இதற்கும் காரணம் விருச்சிக லக்னத்தில் கேது உச்சம் பெறுறது. இவர்கள் ஞான மார்க்கத்தை தேடுவாங்க, அவங்க போக மா மார்க்கத்தை தேடுவாங்க. அப்போ அந்த போக மார்க்கம்ன்றது இடையூறுகளை ஏற்படுத்தும். ஸோ மிக அழகாக விவரிக்குது. நம்ம பாரம்பரிய ஜோதிடத்தில் நமக்கு தெளிவான விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நம்மளுடைய எனர்ஜி என்ன பாசிட்டிவாக இருக்குது, நெகட்டிவாக இருக்குது அப்படின்றதை. இவர்களை பொறுத்த வரைக்கும் சொத்து சுகங்கள் எல்லாத்துலேயுமே வந்து குறைபாடுகளாக இருப்பாங்க. நிறைவான சொத்துக்கள்ன்றது இந்த விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு பற்றாது. எவ்வளோ கொடுத்தாலும் பத்தாத ஒரு லக்னத்தில் இந்த விருச்சிக லக்னம்.
நீங்கள் ஒரு கோடி ரூபாய்க்கு ஒரு வீடு கொடுத்தா கூட எனக்கு இதை விட பெட்டராக இடம், இதை விட அதிகமாக இருக்கணும், இதை விட அழகாக இருக்கணும் அப்படின்ற எண்ணங்களை அவங்க உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நிறைவடைவது அப்படின்றதை அவர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ரொம்ப குறைவாக இருக்கும். ஸோ நம்ம அடுத்த இந்த வீடியோ பதிவு பற்றின மேன்மையான கருத்தை என்னுடைய வாட்ஸ்அப்பில் மெசேஜஸ் கொடுங்க அல்லது கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிடம் தொடர்பான ஆலோசனைக்கு என்னுடைய வாட்ஸ்அப்பில் மெசேஜ் கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.